ஜெர்மன் மருந்தக சங்கிலியான டிஎம் இப்யூபுரூஃபன் மற்றும் பாராசிட்டமோல் போன்ற மருந்துச் சீட்டு இல்லாத மருந்துகளை ஆன்லைனில் விற்பனை செய்ய ஆரம்பித்துள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் இது நடைமுறைக்கு வந்துள்ளது. இதுவரை இந்த மருந்துகளை ஜெர்மனியில் உள்ள மருந்தகங்களில் மட்டுமே வாங்க முடியுமாக இருந்தது. இனிமேல் வாடிக்கையாளர்கள் டிஎம்மின் வலைத்தளத்தில் இவற்றை ஆர்டர் செய்யலாம். ஆனால் டிஎம் கடைகளில் இந்த மருந்துகள் இனி விற்கப்படாது. ஜெர்மன் சட்டம் பொதுவாக உரிமம் பெற்ற மருந்தகங்கள் மட்டுமே மருந்துகளை விற்க அனுமதிப்பதால் இது ஒரு பெரிய மாற்றமாக கருதப்படுகின்றது. லிடில் மற்றும் ரோஸ்மேன் ஆகியோரும் இதே போன்ற திட்டங்களை முன்பே அறிவித்திருந்தாலும் ஆன்லைன் விற்பனையை ஆரம்பித்த முதல் மருந்தக சங்கிலி டிஎம் ஆகும். இருப்பினும் இந்த நடவடிக்கை குறித்து சில விமர்சனங்களும் உள்ளன. இதனால் மக்கள் பயிற்சி பெற்ற மருந்தாளரிடமிருந்து ஆலோசனை பெறுவதற்கு பதிலாக சுயமாக நோயறிதலில் ஈடுபடலாம் என சில அரசியல்வாதிகள் மற்றும் மருந்தாளுநர்கள் எச்சரிக்கின்றனர்.